சென்னை மாநகரத்துக்கு புதுசாக காவல் ஆணையராக இருக்கிறேன் சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை எல்லா பணி பணிபுரிந்துருக்கேன் டிசி அண்ணா நகரா டிசி மவுண்டா ஜேசி டிராஃபிக் ஜேசி சவுத்து அடிஷ்னல் கமிஷனர் டிராபிக் அடிஷ்னல் நார்த் சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்போ சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த தான் கண்ட்ரோல் பண்ணுறது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு கன கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமை இப்போ நீங்கள் கேளுங்க சார் இப்போ சிட்டி போலீஸ் கமிஷனர் போஸ்ட்டு ஒரு ப்ரிசீஜியஸ் போஸ்ட்டு போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஏற்கனவே நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க இந்த போஸ்ட் வரணுன்றது எல்லா ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸோட ஆசையாக இருக்கும் this is one of the prestigious positions a person who is sitting in the commissioner city என்ன 얘기를ீங்க இல்ல எதே வரைக்கும் காவல் நிறைய பதவிகள் இருக்கு முக்கியமான இது வெரி பேடி திங்க் தட் this is the prestigious position அதுல சொன்னது எல்லா பர் அதுல வர்க் கூடுதல் பெருது சரி என்ன uh, whatever it is, uh, roles and responsibilities are same to uh, but uh, in completely on failure of the Marina machine, a portion of the throat, handle ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கணும் இல்லையா எப்பயுமே இது குற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கும் அதை தடுத்துகிட்டு தான் இருக்கிறோம் ஸோ இந்த இப்போ அதிகமாக ஆயிடுச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கொட்ட கொலைகள் கம்மியாக தான் நடந்தது அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை அதை பண்ணுவோம்

முதல் ஆரம்பிக்கும்போதே போதே உங்கள்ட்ட நான் என்னது சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறது சரி குற்றங்களை தடுக்கணும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும்

தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் ப்ரொபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவல அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் போலீஸ் வாங்க அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும்

கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி வகையில் சொல்லிக்கணும் இதுதான் போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷ்னல் கமிஷனர் இருந்ததுனால சொல்கிறேன் போக்குவரத்து சிக்கல்கள் கொஞ்சம் இருக்குது அதையும் சரி சரி பார்க்கலாம் என்கவுண்டருன்றதுலாம் அப்படி வருதே கிடையாது எந்த புரியுமோ அந்த லாங்குவேஜ் நம்ம சொல்லிடுவோம் அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பு கொடுத்திருக்கிற அரசுக்கு கண்டிப்பா அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவோம் ப்ரொபஷனல் போலீசிங்